Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா Mushroom Gravy தான் செய்ய போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து Mushroom Gravy செய்ய சொன்னாங்க. இப்போ அதனால தான் நாங்கள் வந்து Mushroom Gravy செய்ய போகிறோம். இப்போ Mushroom Gravy செய்ய தேவையான பொருள் வந்து மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வாங்கியிருக்கோம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, வெங்காயம் வந்து நாலு வெங்காயம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி தக்காளி நாலு தக்காளி எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது. ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது, கொத்தமல்லி இலை. இப்போ வாங்க Mushroom Gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து Mushroom Gravy செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த மஷ்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் எல்லாம் நல்லா பார்த்திங்களா நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மஷ்ரூம் கட் பண்ணிக்கலாம். இப்போ மஷ்ரூம் எடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மஷ்ரூம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம மஷ்ரூம் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக வாட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து மஷ்ரூம் வதக்கி எடுக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு பேன் வச்சுருக்கோம். பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் போட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூம் லைட்டாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மஷ்ரூமில் வந்து எதுக்கு நம்ம இப்போ வந்து இப்படி வதக்கி எடுக்கிறோம்னா, இந்த வந்து நம்ம கிரேவி செய்யும்போது கிரேவியில் போட்டோன்னா உடஞ்சிரும். உடையாமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து எண்ணெயில் லைட்டாக வாட்டி எடுக்கிறோம். இப்படி நம்ம வாட்டி எடுத்தது வாட்டும்போது ரொம்ப போட்டு கிளறாதீங்க. அப்படி இல்லை கிளந்தானா உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால மேலே கீழேயுமா லைட்டாக நீங்கள் பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வாட்டி எடுத்தால் கூட கொஞ்சம் சீக்கிரமாக மஷ்ரூம் சீக்கிரமாக வெந்தும் செஞ்சிடும். மஷ்ரூம் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வந்து எண்ணெயில் லைட்டாக வாட்டி எடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் வந்து லைட்டாக கொதிக்க கொதியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாயிட்டு வருது. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வாட்டி எடுத்தால் போதும். இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் வந்து அள்ளிட்டு தட்டில் வச்சிடலாம். அப்புறம் நம்ம அள்ளுற ஸ்டேஜில் வந்து லைட்டாக உப்பு தூவிக்கிட்டுலாம். உப்பு தூவினதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே கீழே லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து உப்புப்பெல்லாம் போட்டு கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் அள்ளிடலாம். இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் எல்லாம் அள்ளியாச்சு. இப்போ அதே பேனில் வந்து நம்ம மஷ்ரூம் தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம மஷ்ரூம் போட்டால் மஷ்ரூமோட சூப்பெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். அப்போ அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் இருக்குல்ல, அதை நம்ம போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க வதங்க விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து பொடிச்சு வச்சுக்கிற சோம்பு சோம்பு போட்டுக்கலாம். அதாவது பெரிய ஜீரகம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வீட்டில் பொடிச்சு வச்சுருக்கோம். அந்த பவுட்ரு தான் நாங்கள் போடுறோம். இப்போ அது போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கொஞ்சம் கூட எண்ணெயில். அப்போ தான் அதோட ஸ்மெல்லு நல்லா இருக்கும், அதுமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ சோம்பு பொடி போட்டதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வாட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா போட்டிருக்கோம். இப்போ கரம் மசாலா லைட்டாக எண்ணெயில் நல்லா லைட்டாக சூடு காட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரம் மசாலா எண்ணெயில் போட்டு நல்லா சூடு காட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிடலாம். இப்போ வந்து வெங்காயத்தோடையும் தக்காளியோடய பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா சுண்டி வரணும். அந்த எண்ணெய்லாம் வந்து மேலே அப்படியே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதேமாதிரி அடுப்பு வந்து ரொம்ப கூட்டி வைக்காமல் லோ கொஞ்சம் லோ ஃபார்மில் வச்சு நீங்கள் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா கூட்டி வச்சாலும் அப்படி வெங்காயம் தக்காளி கொதிக்கும் போது இப்படி மேலெல்லாம் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக கைவிடாமல் நல்லா இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த தொக்கு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது அதனால தான் நல்லா வதக்க சொல்கிறது. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இந்த ஸ்ட இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் நாங்கள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நல்லா ஒன்று கிளறி விட்டுக்கலாம் மேலேயும் கீழேயுமா. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதேமாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒன்று கூட நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இந்த டைமில் நம்ம வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சா இருக்குல்ல, அரைச்சி வச்சது அந்த ஜாரில் அலசி வச்சுருக்கோம், அந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச ஜார் அலசி ஊற்றின தண்ணி தான் அது. இப்போ நம்ம அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நல்லா கிளறி விட்டுட்டு அப்படி நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம வந்து மல்லித்தூளெல்லாம் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் அந்த ஜாரில் அலசி ஊற்றியாச்சு அந்த தண்ணி. அப்பவும் கொஞ்சம் பாருங்கள் கட்டி ஆகுது. கட்டியாமல் கொதிக்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி தான் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்போ குழம்பு மாதிரி ஆயிரும். கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நல்லா கொதித்து அந்த இப்போ மல்லித்தூள் போடுறதுனா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த டைமில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம். பிளாக் பெப்பர் போட்டோன்னா இன்னும் அதோட ஃப்ளவரும் கூட சேரும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு புளிப்பெல்லாம் கரெக்ட், காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. நீங்கள் உப்பு காரெல்லாம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து மஷ்ரூம் நம்ம லைட்டாக வதக்கணும்ல, அப்போ நம்ம மஷ்ரூமில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. நாங்கள் வந்து லைட்டாக உப்பு போடுறோம். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கொதிச்சுட்டே இருக்குது. இப்படியே இருக்கணும், அப்போ தான் அந்த தொக்கு வந்து ஒன்றும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சு பார்த்தீங்களா எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து ஏற்கனவே வெந்தது தான், அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் போட்டு கொதிக்க ஒன்றும் தேவையில்லை. லைட்டாக ரெண்டு கொதி கொதிக்கிற வரை விட்டால் போதும். மஷ்ரூம் ரொம்ப நேரம் விட்டோன்னா ரொம்ப உடஞ்சி போயிடும், அப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, மஷ்ரூம் எங்கே இருக்குன்னே தெரியாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் போட்டு ரெண்டு கொதி கொதிக்க விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்களா மஷ்ரூம் அங்கங்கே தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு செஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கிரேவி நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா மஷ்ரூம் வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்களா அங்கங்கே கொதி வருது. இந்த டைமில் நம்ம வந்து கொத்தமல்லி இலை அப்படியே தூவி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டுடலாம். அது மாதிரி மசாலாவோட ஃப்ளேவர் கொஞ்சம் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம். டேஸ்ட்டு வரலன்னா நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து மஷ்ரூம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், மஷ்ரூம் பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, கிண்டனா உடஞ்சிரும். அதனால் இப்போ வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு இருக்கணும். இப்போ மஷ்ரூம் நல்லா தெரியுது. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம Mushroom Gravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் ஃபோனுக்கு உடனடியாக வரும். ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.